அனைவருக்கும் வணக்கம். நான் Vikkravandi Ravichandran. மலர்கள் அப்படின்னாவே ரெண்டு விஷயங்கள் நமக்கு நினைவுக்கு வரும். ஒன்று அழகிய தோற்றம், அழகிய நறுமணம். இது ரெண்டுமே நினைவுக்கு வரும். நறுமணம் வா அதாவது வாசனை இல்லாத மலர்கள் இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் கட்டாயம். ஆனால் இது ரெண்டும் இல்லாமல் துர்நாற்றம் வீசக்கூடிய மலர் ஒன்று இருந்திருக்கு, இருக்குது, இப்போவும் இருக்குது. ஆனால் அது நம்ம ஊரில் இல்லைங்க, இந்தோனேஷியாவில் இருக்குது. அந்த மலருக்கு சாபம் கொடுக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைய எபிசோடில் பார்க்க போகிறோம். இந்தோனேஷியா நாட்டில் சுமத்ரா, போர்னியோ தீவுகள் ரொம்ப பழமை வாய்ந்தது. இங்குள்ள காடுகளை இன்றைக்கி வரலும் யாரும் சரியாக ஆராய்ச்சி பண்ணதில்லை. இந்தோனேஷியா டச்சுக்காரர்களுடைய பிடியில் இருந்தபோது இங்கிலாந்து நாட்டினுடைய கிழக்கிந்திய கம்பெனி டச்சுக்காரர்களை விரட்டி இந்தோனேஷியாவை அதனுடைய காலனி ஆக்க முடு முயற்சி செய்தது. அந்த காலகட்டத்தில் கிழக்கிந்திய கம்பெனியில் தாமஸ் ஸ்டார்போம் ராபின்ஸ் அப்படின்றவர் ஊழியராக சேர்ந்து பணியாற்றினார். இவர் கொஞ்சம் கெட்டிக்காரர். கப்பல் கேப்டனாக பணிபுரிந்த ஒருத்தருடைய மகன் இவர். இவர் பிறப்பு எப்படி தெரியுமா? நடுக்கடலில் கப்பலில் பிரயாணம் பண்ணும்போதே இவங்க அம்மாவுக்கு பிரசவமாகி வெளியில் வந்தார். இவர் வீரத்தோடு போராடி டச்சுக்காரர்கள்ட்டிருந்து இந்தோனேஷியாவுடைய ஜாவா தீவை மீட்டார். தீவை மீட்டவர்ன்றதுனால ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றாம் ஆண்டு இவர் ஜாவா தீவினுடைய துணைநிலை கவர்னராக நியமிக்கப்பட்டார். அதனுடைய அண்டை அயலில் இருந்து முக்கியமான தீவுகளெல்லாம் இவருடைய பொறுப்பில் வந்துச்சு. உண்மையிலே மனுஷன் ரொம்ப சுறுசுறுப்பானவர். இவர் ஜாவா தீவினுடைய காட்டு பகுதியிலெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு அங்கே பல நூறு வருஷமாக யார் கண்ணிலையும் படாமல் பதுங்கி இருந்த போராபுதூர் ஆலயத்தை கண்டுபிடிச்சார். இஸ்ரேல் நாட்டினுடைய சாலமன் மன்னர் கட்டின தேவாலயத்துக்கு இணையாக கருதப்படுறது இந்த போராபுதூர் ஆலயம். இதனுடைய இடிபாடுகளை ராபின்ஸ் சரி பண்ணி அது புதுப்பிக்கிறார். ஆலயத்துக்கு போகும் வழியெல்லாம் செ செப்பனிட்டு பாதையை உண்டாக்குனார். பிறகு இங்கிலாந்துக்கு திரும்புகிறாரு. இவருடைய சேவையை பாராட்டி சர் பட்டம் கொடுக்குறாங்க. இந்த முறையை வந்து அவர் இந்தோனேஷியாவினுடைய சுமத்ரா தீவினுடைய மேற்கு கரையோரம் இருக்கிற பெங்குலன் பகுதிக்கு கவர்னராக நியமனம் நியமனம் பண்ணி அனுப்புகிறாங்க. அங்கே தாவரவியலில் இவருக்கு திடீர்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அதற்கு ஏற்றபடி இயற்கையியலில் ஈடுபாடு கொண்ட ஜோசப் ஆர்னால்டு அப்படின்றவரோட அவருக்கு நட்பு ஏற்பட்டுச்சு. நண்பர்கள் இருவரும் ஒரு நாள் சுமத்ரா தீவினுடைய ஆழமான காட்டுப்பகுதிக்கு பூந்து ஆராய்ச்சியில் இறங்குனாங்க. அப்போ காட்டு கொடிகளுக்கு இடையில் ஒரு ஏதோ ஒரு இடத்துல இருந்து ரொம்ப பிண நாற்றம் அடிக்குது. ஏதோ ஒரு விலங்கு தான் செத்து போய் கிடக்குது போல் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு மூக்கை பிடிச்சிக்கிட்டு புதர்களையும் காட்டு கொடிகளையும் விலக்கி பார்க்குறாங்க. என்ன ஆச்சரியம், அங்கே பிணவாடை வீசிக்கிட்டு இருந்தது ஒரு மலர்லேருந்து தான். அங்கே இறந்த விலங்கோ பறவையோ எதுவுமே இல்லை. இந்த பூ தான் இப்படி குடலை புரட்டுற அளவுக்கு நாத்தம் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, உலகத்திலே மிகப்பெரிய பூவும் அதுதான் அப்படின்றது ராபின்ஸும் ஆர்னால்டும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பூவுக்கு ரெண்டு பேருடைய பேரையும் சேர்த்து ரப்ளைசியா அப்படின்னு ஆர்னால்டி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த பூவினுடைய விட்டம் வந்து தொண்ணூத்தோரு சென்டிமீட்ரு, அதாவது மூணு அடி குறுக்களவு. இந்த மலரினுடைய விட்டம் மட்டும் ஒரு மீட்டர் அளவு. இந்த பூவுக்கு அஞ்சு இதழ்கள் இருந்துச்சு. இதழ்கள்ன்றது பூவினுடைய இதழ்கள் மென்மையாக இருக்கும் அப்படின்றது தான் நமக்கு தெரியும். ஆனால் ஒரு அங்குல கணத்தில் கடுமையாக இருந்துச்சு. வெண் முட்டை அளவில் வந்து அந்த பூவினுடைய இதழ்கள் இருந்துச்சு. பூவினுடைய எடை வந்து ஏழு கிலோவுக்கு மேலே. அந்த பூவினுடைய மொட்டு பெரிய முட்டைக்கோசு கீரை மாதிரி இருந்துச்சு. மத்திய பாகம் ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி இருந்துச்சு. அந்த கிண்ணத்தில் இருக்கிற குழியில் பத்து லிட்டர் தண்ணி பிடிக்கும். அந்த அளவுக்கு க கிண்ணம் பெருசு. சாம்பல் நிறமுள்ள இந்த காட்டுப்பூ கொடிகளுக்கு நடுவில் மறைஞ்சி வாழறத ராபின்ஸும் ஆர்னால்டும் குறிச்சிக்கிட்டாங்க. இந்த ராட்சத பூ ஒரு சாருண்ணி அப்படின்றதும் தனக்கு தேவையான உணவை வேறு தாவரங்கள்லேருந்து அது உறிஞ்சி எடுத்துக்கொள்றதையும் இவங்க கண்டுபிடிச்சாங்க. இந்த ரெஃப்ளெக்சியா ஆர்னால்டி என்ற மலர் ரொம்ப பெருசாக இருந்தாலும் அதனுடைய இலை ரொம்ப சின்னதாக இருந்ததுன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, அந்த மலருக்கு மகரந்த சேர்க்கை ஏற்படுற விதமே அவங்களுக்கு வியப்பாக இருந்தது. சாதாரணமாக மலர்கள் தேனீக்களுடைய வண்ணத்தி பூச்சிகளுடைய மூலமாக வந்து மலருக்கு மலர் தாவறதுனால மகரந்த சேர்க்கை ஏற்படுறது. ஆனால் ரெஃப்ளெக்சியா ஆர்னால்டி யானை மிதிக்கிறது மூலமாக தான் மகரந்த சேர்க்கை ஏற்படுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த விஷயம் அவங்கள வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்திச்சு. அது மட்டும் இல்லை, அந்த மலருக்கு சாபம் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குதுன்றது இந்த நண்பர்களுக்கு அப்போ தெரியாது. தெரிஞ்சிருந்தால் இன்னும் திகைச்சு போயிருப்பாங்க. அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்பவமும் நிகழ்ந்தது. இந்த மலரை கண்டுபிடிச்ச கொஞ்ச நாள்லேயே ராபின்சனுடைய நண்பர் ஜோசப் ஆர்னால்டு மர்ம காய்ச்சல் ஒன்றுக்கு பலியானார். இதற்கிடையில் ராபின்சனுடைய நாலு குழந்தைகளில் மூணு பேர் அடுத்தடுத்து மர்மமான முறையில் இறந்து போனாங்க. இந்த சாபம் எப்படின்னா, அந்த இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஆதி குடிமக்களை தவிர வெளிநபர்கள் அந்த மலரை தொட்டாலே சாபம்தான், அதுக்கப்புறம் பாதிக்கப்படுவாங்கன்றது அந்த உள்ளூர் மக்களுடைய நம்பிக்கை. அதற்கேற்ற மாதிரி இந்த சம்பவங்கள் நிகழ்கிறத கவனிக்கணும் நம்ம. இதற்கிடையில் சுமத்ரா, ஜாவா மாதிரி தீவுகளை டச்சுக்காரர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதற்கு பதிலாக சிங்கப்பூரை அவங்கக்கிட்டேருந்து பெற்றுக்கொள்ள இங்கிலாந்து அரசாங்கம் முடிவு பண்ணிச்சு.
இதுக்கப்புறம் நாடு திரும்புமாறு ராபின்சன் கவர்னர் ராபிள்ஸுக்கு அரசு உத்தரவிட்டுச்சு. ராபிள்ஸு தாயகம் திரும்புறதுக்காக மூட்டை முடிச்சுகளை கட்ட ஆரம்பிக்கிறார். இந்தோனேஷியா தீவுகளை பற்றி அவர் இதுவரை எழுதி வச்சிருந்த ஆராய்ச்சி குறிப்புகள், சுமத்ரா மற்றும் ஜாவா மக்களுடைய வாழுகின்ற அந்த மக்களுடைய மொழிகள், பழங்குடி மக்களுடைய மொழிகள், அதனுடைய இலக்கணங்கள், இந்தோனேசியாவினுடைய உயிரின பரவல் பற்ற பற்றிய குறிப்புகள், இந்தோனேஷியா நாட்டினுடைய மிகப்பெரிய வரைபடம், இதெல்லாம் எடுத்துக்கிட்டார். தனக்கு மிகவும் பிடித்தமான மலரான ரெப்ளசியா ஆர்னால்டி பற்றியும் படங்கள் தகவல்களையும் அவர் மறக்காமல் எடுத்துக்கிட்டு கப்பலில் ஏறுறார். கப்பல் பயணத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. நடுக்கடலில் கப்பல் திடீர்னு தீ பிடிச்சிட்டு ராபின்ஸ் ஆண்டு கணக்கில் அரும்பாடுபட்டு சேர்த்து வச்சிருந்த ஆய்வு குறிப்புகள் அத்தனையும் கண்ணிமைக்கிற நேரத்தில் எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. தீப்பற்றி எரிஞ்ச கப்பல்ல இருந்து ஒரு படகு மூலமாக ராபின்ஸும் அவரை சேர்ந்தவங்களும் மீட்கப்பட்டாங்க. ரொம்ப கவலையே உருவாகி நாடு வந்து சேர்ந்தார் அவர். லண்டனில் முதல் உயிரின கா உயிர்காட்சி சாலையை அவர் உண்டாக்குனார், அதாவது ஜூ. அந்த உயிரியல் சமுதாய அமைப்பையும் ராபின்சன் ஏற்படுத்தினார். அதுக்கப்புறம் வலிப்பு நோய் காரணமாக இளம் வயதிலேயே நாற்பத்தஞ்சு வயசுலேயே இறந்து போயிடுறார். இந்த ராபின்ஸ் மூலமாக அந்த மலரை பற்றி கேள்விப்பட்டு இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த தாவரவியல் அறிஞர் டாக்டர் ஒட்டோ அராடோ, அவருடைய உதவியாளர் பேசரி ஆகியோர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் வருஷம் தாவர ஆராய்ச்சிக்காக சுமத்ரா தீவுக்கு வந்தாங்க. தன்னுடைய அழகை காட்டி பார்க்குறவங்கள அருகில் அழைச்சி துர்நாற்றம் மூலம் ஓட வைக்கிற இந்த ராப்ளசியா ஆர்னால்டி பூவை அவங்களும் கண்டாங்க. பெரிய ச தொந்தரவுகள் இடர்பாடுகளுக்காக பிறகு அதை லண்டன் திரும்புகிறாங்க. அவங்க இந்த ராபிள்ஸ் நினைவாக லண்டனில் புகழ்பெற்ற கியூ கார்டனில் ரப்ளேசியா ஆர்னால்டி மலரை பூக்க வைக்கிற முயற்சி நடந்துச்சு. அதனுடைய விதைகள் போட்டு முளைக்க வைக்கப்பட்டன. ஒரு வருஷம் கழித்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழாம் வருஷம் இந்த கோ செடி பூக்கிற நிலைமையில் அடைஞ்சிது. நூற்றுக்கணக்கான மக்கள் கூடிய ஆவலோடு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ராட்சத மலர் பூத்த ஒரே நாளில் கருகி போச்சு. ஏன்ன்றது அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. இதில் ஒரு வேஸ் விசேஷம் என்னென்னா, இந்தோனேஷியாவுடைய சுமத்ரா தீவில் வாழுற ஆதிவாசிகள் இந்த மலருக்கு அடியில் இருக்கிற கிழங்கை இன்னும் கூட உணவாக சாப்பிட்டுக்கிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு எதுவுமே ஆகலைன்றது தான் குறிப்பிடத்தக்கது. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் புதிய தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.